லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 உலகமெங்கும்.
அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு விவகாரம் தொடர்பாக திருமாவளவன் தொடர்ந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்க கேட்போம். வெங்கடேசன் வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் வெங்கடேசன்.
வணக்கம். அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு அளிக்கும் தமிழ்நாடு அரசின் சட்டம் செல்லும் என்றும், பட்டியலின பழங்குடியினர் பிரிவில் உள்ள பின்தங்கிய சமூகத்தினருக்கு உள் ஒதுக்கீட்டை மாநில அரசு வழங்க முடியும் என்ற தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரி தொல் திருமாவளவன் உள்ளிட்ட 10 மனுக்கள் என்பது மறு ஆய்வு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இது தொடர்பான தீர்ப்பை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான 7 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி வழங்கியிருந்தது. அந்த தீர்ப்பில் சில தவறுகளை சுட்டிக்காட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஒரு மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதில் பட்டியலின பழங்குடியினர் பிரிவில் உள்ள பின்தங்கிய சமூகத்தினருக்கு உள் ஒதுக்கீட்டை மாநில அரசுகள் வழங்க முடியும் என்ற தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும், அரசமைப்பு சாசனம் உறுதியளித்துள்ள அடிப்படை உரிமைகள் இந்த வழக்கில் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும், இந்த இடஒதுக்கீட்டை உறுதி செய்யும் அரசமைப்பு சாசனத்தின் வரையறைக்கு இந்த தீர்ப்பு எதிராக உள்ளது என்றும், உள் ஒதுக்கீடு மக்கள் தொகையின் அடிப்படையில் வழங்க வேண்டும் என்றும், பின்தங்கிய சமூகத்தினருக்கு உள் ஒதுக்கீட்டை மாநில அரசுகள் வழங்க முடியும் என்ற தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள் ஒதுக்கீடுக்கான வரம்பை நிர்ணயிக்க தீர்ப்பில் நீதிபதிகள் தவறியுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த மனுக்களை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான 7 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு பரிசீலித்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி அளித்த குறிப்பாக அந்த உள் ஒதுக்கீடு தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் எழவில்லை என்றும், அருந்ததியர் உள் ஒதுக்கீடு அளிக்கும் தமிழ்நாடு அரசின் சட்டம் செல்லும் என்ற தீர்ப்பில் எவ்வித தவறும் இல்லை என தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட 10 மறு ஆய்வு மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 உலகமெங்கும்.